தமிழ்நாடு முழுவதும் 1,62,000 பேர் நம்ம சங்கத்துல உறுப்பினரா இருக்காங்க. பூசாரிகளுக்கு ஓய்வூதியம், நலவாரியம் இதெல்லாம் நிறைய வாங்கி திருப்பணி தான் வாங்கி கொடுத்துருக்கோம். கூடிய விரைவில் இந்த நலவாரிய உறுப்பினர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் 1500 ரூபாய் கொடுக்க போறாங்க. ஒரு மாசத்துல அந்த திட்டம் அறிவிக்க போறாங்க. அந்த திட்டம்லாம் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி எவ்வளவோ திட்டம் கொடுத்திருந்தாலும் இப்ப அடுத்தாப்புல எலெக்ஷன் என்ன 2-3 மாசத்துல வரப்போகுது. நம்ம கேட்க வேண்டிய கோரிக்கைகள் நிறைய இருக்குது அரசாங்கத்துக்கிட்ட. நம்ம அரசாங்கம் வந்து நம்மளுக்கு ஒண்ணும் சும்மா கொடுக்க போறதில்ல. பெரிய பெரிய திருக்கோயில்ல வரக்கூடிய வருமானத்துல இருந்துதான், உண்டியல் வருமானத்துல இருந்துதான் இந்த செலவெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால கிராமப்புற பூசாரிகளுக்கு இப்ப கொடுக்குறாங்க 1500 ரூபாய் அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த 1500 ரூபாய் பத்தாது. ஒரு சாதாரணமான ஒரு குடிமகன் குடும்பத்தை நடத்தணும்னா எவ்வளவு வேணும்? 100 நாள் வேலைக்கு போறவங்களுக்கு 400 ரூபா 300 ரூபா தராங்க ஒரு நாள். ஆனா இப்ப 1500 ரூபான்னு அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த தொகை பத்தாது. நம்ம அதை என்ன கேட்கிறோம்னா அதை 6000 ரூபாயா உயர்த்தணும்னு கேட்டிருக்கோம். அதே போல கிராமப்புற பூசாரிகள் ஓய்வூதியம் இப்ப 4000 பேர்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது எவ்வளவு? 4000 ரூபாய். அந்த 4000 ரூபாயை 6000 ரூபாயை உயர்த்தணும் அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம், கோரிக்கை வச்சிருக்கிறோம். 6000 ரூபாயை கொடுக்கணும். ரெண்டாவது, கிராமப்புற பூசாரி ஓய்வூதியம் வாங்கிட்டு இருக்காருன்னா அவர் இறந்து போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பிற்பாடு அவருக்கு எந்த தொகையும் கிடைக்காது, அவங்க மனைவி கிடைக்காது. இப்ப நம்ம என்ன கேட்டிருக்கோம்னா, மற்ற நலவாரியமா இருக்கட்டும், மற்ற ஊழியர்களுக்கு கொடுக்கும் பொழுது அவர் அந்த ஊழியர் இறந்து போயிட்டா அந்த தொகையை அவங்க மனைவிக்கு கொடுக்கறாங்க. ஆனால் பூசாரி ஓய்வூதியம் வாங்கிட்டு இருந்தா அவங்க மனைவிக்கு கொடுக்கறது இல்ல. அதை வலியுறுத்தி நம்ம கேட்கிறோம். பூசாரி ஓய்வூதியம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய பூசாரிகள் இறந்து போயிட்டா பின்னாடி அவங்க மனைவிக்கு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம். ஏன்னா அந்த குடும்பத்தை அந்த அம்மா அவங்க நம்பிதான் இருக்கிறாங்க. ஆனா அவர் இறந்து போனதுக்கு பிற்பாடு எந்த விதமான வழி இல்லை. கிராமத்துல எல்லாம் முன்ன இருக்கிற மாதிரி எல்லாம் கொடுக்கறது இல்ல. பூஜை பண்ணிட்டானா உடனே வேற ஆளை போட்டுறாங்க. அதனால அந்த அவருக்கு பின்னாடி அவங்க மனைவிக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கோம். பெரிய திருக்கோயில்ல பணியாற்றக்கூடிய அர்ச்சகர்களுக்கு, ஊழியர்களுக்கெல்லாம் அந்த திருக்கோயில் சார்பாகவே குடியிருப்பு, அறநிலையத்துறை சார்பாகவே குடியிருப்பு கட்டி தராங்க. அதே போல கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பூசாரிகளுக்கும் வீட்டுமனை ஒதுக்கி தர வேண்டும். இந்து சமய அறநிலையத்துறை மூலமாக குடியிருப்புகள் கட்டித்தர வேண்டும். பெரிய பெரிய குடியிருப்பு எல்லாம் கட்டி தராங்க பாருங்க, அதே மாதிரி பூசாரிகளுக்கும் குடியிருப்பு கட்டி தரணும். அதே போல நிறைய திருக்கோயில் நிலங்கள்லாம் கோயிலுக்கு அருகாமையில இருக்கு. அந்த திருக்கோயில்ல பணியாற்றக்கூடிய பூசாரி இன்னமும் வாடகையில இருக்கான், வாடகை வீட்டுல தான் இருக்கார். அந்த திருக்கோயிலுக்கு பக்கத்திலேயே கோயிலுக்கு சொந்தமான இடத்துல ஒரு 3 சென்ட் நிலம் அவருக்கு ஒதுக்கி கொடுத்து நிபந்தனைகள் பேர்ல பட்டா வழங்கி அந்த இடத்தை அரசாங்கத்து இந்து அறநிலைத்துறை செலவுல கட்டிடம் கட்டி தரணும் அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம். இது போன்ற நிறைய அந்த ஓய்வூதியம் வாங்கிட்டு இருக்கிறது. ஓய்வூதியம் வந்து தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா 1 லட்சத்துக்கு மேற்பட்டுள்ள அரசு கட்டுப்பாட்டில் இல்லாத திருக்கோயில், கிராமப்புற திருக்கோயில் இருக்கு. அதுல பணியாற்றக்கூடிய பூசாரிகள் 6 லட்சத்துக்கு மேல இருக்காங்க. முதிய பூசாரிகள் 1 லட்சத்துக்கு மேல இருக்காங்க. ஆனால் அரசாங்கம் கொடுத்திருக்கிறது பண்டு எவ்வளவு கொடுத்திருக்கு? 4000 பேருன்னு முன்ன அறிவிச்சாங்க. இப்ப 5000 பேர் பூசாரிகளுக்கு நிதி ஒதுக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. இந்த 5000 பேர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி பத்தாது, இது 5000 10,000 பூசாரிகளுக்கு, முதிய பூசாரிகளுக்கு வழங்கணும் அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம். ஏன்னா நிறைய முதிய பூசாரிகள் இங்க வந்து பார்த்தோம்னாவே இதுல அதிகமா முதிய பூசாரிகள் தான் இருக்காங்க. அவங்க எல்லாம் ஓய்வூதியம் வாங்கணும்னா இப்ப வழங்கக்கூடிய 4000 எண்ணிக்கை பத்தாது, அதை 10,000 பூசாரிகளுக்கு உயர்த்தி கொடுக்கணும். பூசாரிகள் ஓய்வூதியத்தை 6000 உயர்த்தணும். இதெல்லாம் கேட்டிருக்கோம். அது போல வழிபாட்டு பயிற்சி முகாம், பெரிய திருக்கோயில்ல பணியாற்றக்கூடிய அர்ச்சகர், பட்டாச்சாரியார், ஓதுவார் இவங்களுக்கெல்லாம் 15 நாள் 40 நாள் பயிற்சி கொடுக்குறாங்க. யாரு தரா? இந்து சமய அறநிலைத்துறை மூலமா தந்துகிட்டு இருக்காங்க. நம்ம என்ன கேட்கிறோம்? கிராமப்புறங்கள்ல இருக்கக்கூடிய பூசாரிகளும் அந்த தெய்வத்துக்கு மந்திரம் சொல்லணும், அவங்களுக்கு அர்ச்சனை செய்யணும், அபிஷேகத்தை சிறந்த முறையில கத்துக்கிட்டு அவரை வந்து பூஜை பண்ணணும், அவரை தன்னை வளர்த்துக்கணும். அதனால அரசாங்கம் என்ன பண்ணும்னா வழிபாட்டு பயிற்சி முகாம்ல நடத்த வேண்டும் நம்ம ஏற்கனவே அரசாங்கத்திட்ட கேட்டிருந்தோம். அரசாங்கம் இந்த வாட்டி என்ன பண்ணுச்சுன்னா 3 மாவட்டத்துக்கு ஒரு பயிற்சி முகாம். இப்ப திருநெல்வேலி இருக்குன்னா இங்க விருதுநகர் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய 3 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பூசாரிகளை ஒரு மாவட்டத்துக்கு கொண்டு வந்து போடுறாங்க. ஆனா அந்த அவ்வளவு தூரத்துல இருந்து வந்து அவங்க பயிற்சி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம என்ன கேட்கிறோம்னா தாலுகா வாரியா நடத்துங்க. கிராமப்புற பூசாரிகளுக்கு ஒரு தாலுகா இருக்கு. இப்ப விருதுநகர் தாலுகா இருக்குன்னா விருதுநகர் நடத்துங்க, சாத்தூர் இருக்குன்னா சாத்தூர்ல நடத்துங்க. தாலுகா வாரியா நடத்தினா தான் பூசாரிகளுக்கு பயிற்சி அளிக்க முடியும். பூசாரிகளை இந்து சமய அறநிலைத்துறை உதவியாளர் அலுவலகம் அலைக்கழிக்கப்படுகின்றார்கள். அதனால் பூசாரிகள் விரக்தி அடைந்துள்ளார்கள். எனவே பூசாரிகளுக்கு மாதந்தோறும் ஓய்வூதியத்தை வழங்க வேண்டும். பூசாரிகளுக்கு வழங்கப்படக்கூடிய தற்பொழுது வழங்கிக் கொண்டிருக்கின்ற 4000 6000 வழங்க வேண்டும். அதோடு பூசாரி ஓய்வூதியம் பெற்று வரும் பூசாரி இறந்துவிட்டால் அவர் அந்த ஓய்வூதியத்தை பாதி தொகையை அவர் மனைவிக்கு வழங்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் நாம் சுற்றுப்பயணம் செய்து பூசாரியிடமும் பொறுப்பாளரிடமும் கருத்து கேட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த கருத்து கேட்கக்கூடிய வகையிலே வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் வருகின்றது. இந்த சட்டமன்ற தேர்தலிலே பூசாரிகள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதெல்லாம் கருத்து கேட்டு மாநில பொதுக்குழுவிலே முடிவு செய்யப்படும். எனவே பூசாரிகள் இந்த அரசாங்கம், இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் பூசாரிகளுக்கு என்ன செய்திருக்கிறது என்பதெல்லாம் ஆராய்வதற்காக, உங்களுடைய கருத்து கேட்பதற்காகத்தான் இந்த கூட்டமானது இப்பொழுது மாவட்டம் தோறும் நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் எல்லாம் சிறப்பான முறையில நம்ம பாட்டனார் பூஜை பண்ணியிருப்பார், உங்களுடைய பெரியப்பா பூஜை பண்ணியிருப்பார், உங்க அப்பா பூஜை பண்ணியிருப்பார். தொடர்ந்து எதுக்காக பூஜை பண்ணி இன்னும் பண்றோம்னா மாத ஊதியத்துக்காக பண்ணிட்டு இருக்கோம். இவங்க முன்னோர்கள் பண்ணியிருக்காங்க, இதை விடக்கூடாது. இந்த சமுதாயத்தை, இந்து சமுதாயத்தை பாதுகாக்கணும்னா நம்ம பூஜை பண்ணணும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்துக்காக தான் தொடர்ந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அரசாங்கம் வந்து பெரிய பெரிய ஆள் உயர உண்டியல் பெரிய பெரிய திருக்கோயில வச்சிருக்கு. அந்த உண்டியல் உள்ள இருக்கக்கூடிய அம்மனா இருக்கட்டும் முருகனா இருக்கட்டும், அது 3 அடி உயரத்துலதான் இருக்கும். ஆனால் வைத்திருக்கக்கூடிய உண்டியலோ 6 அடி உயரத்திலே இருக்கின்றது. அதுல வரக்கூடிய வருமானத்தை முறையாக பூசாரிகளுக்கும் அதில் வழங்க வேண்டும் என்பதுதான் கோயில் பூசாரி நலச்சங்கத்தினுடைய கோரிக்கையாக எழுந்துள்ளது. எனவே வரக்கூடிய காலகட்டங்கள் சிறப்பான ஒரு நம்மளுடைய கோரிக்கையை ஏற்கக்கூடிய அரசாக இருக்க வேண்டும். தற்பொழுது இருக்கக்கூடிய அரசு பல்வேறு நலத்திட்டங்களை பூசாரிகளுக்கு வழங்கினாலும் கிராமப்புற பூசாரிகள் நலவாரியத்தை இன்னும் செயல்படுத்தவில்லை. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த பூசாரி நலவாரியம், இந்த நலவாரியத்தை இந்த அரசு பொறுப்பேற்று 5 ஆண்டுகள் நிறைவடைய போகின்றது. இதுவரை அந்த நலவாரியத்தை செயல்படுத்தாமல் அடையாள அட்டை மட்டுமே இதுவரையில் கொடுக்கப்பட்டுள்ளது. அடையாள அட்டையை வைத்துக் கொண்டு எந்த பூசாரியும் எந்த ஒரு நலத்திட்டமும் வாங்க முடியாது. அதற்காக நிதியை ஒதுக்க வேண்டும் அரசாங்கம். பூசாரிகளுக்கு ஓய்வூதிய அந்த அந்த நலத்திட்டம், அந்த உறுப்பினர் அடையாள அட்டை பெற்றவர்களுக்கு நலத்திட்டங்களை வழங்குவதற்குண்டான நிதிகளை ஒதுக்கினால்தான் பூசாரிகளுக்கு அந்த திட்டம் சேரும். வெறும் அடையாள அட்டை மட்டும் வழங்கக்கூடாது. என்ன கேட்கிறோம், 5 வருஷம் முடிய போகுது. இந்த 5 வருஷத்துல பூசாரி நலவாரியத்தின் மூலமாக அரசாங்கம் இதுவரையில் ஒரு சல்லி பைசா கூட கொடுக்கல. இப்பதான் கடந்த நிதியாண்டுல சட்டமன்ற அறிவிப்புல கிராமப்புற பூசாரிகள் நலவாரியத்தில் உறுப்பினர்களுக்கு மாதம் 1500 ரூபாய் வழங்கப்படும் அறிவிச்சிருக்காங்க. இது எப்ப அறிவிச்சது? திருவண்ணாமலையில தேர்தல் அறிக்கையிலேயே வருது. 2021 தேர்தல் அறிக்கையிலேயே நம்ம முதலமைச்சர் அறிவிச்சார், திருவண்ணாமலையில கிராமப்புற பூசாரிகள் நலவாரிய உறுப்பினர்களுக்கு மாதந்தோறும் 2000 ரூபாய் வழங்கப்படும். அதுல கூட 500 குறைச்சிட்டு தான் இப்ப அறிவிச்சிருக்காங்க. அந்த திட்டம் கூட எலெக்ஷன் 2 மாசம் தான் இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி பூசாரிகிட்ட போனா தான் இந்த அரசு பேர்ல ஒரு நம்பிக்கை ஏற்படும் பூசாரி கிட்ட. இன்னும் 2 மாசத்துல வச்சுக்கிட்டு தேர்தல் அறிவிப்பு வந்துருச்சுன்னு வச்சுங்க, எதுவும் செய்ய முடியாது. அரசாங்கத்தை நம்ம என்ன சொல்றோம்னா, இந்த பூசாரி நலவாரிய உறுப்பினர்களுக்கு மாதம் 1500 ரூபாய் வழங்கக்கூடிய திட்டத்தை உடனடியாக செயல்படுத்த வேண்டும். தேங்கி கிடக்கக்கூடிய 1200 1500க்கும் மேற்பட்டுள்ள ஓய்வூதிய விண்ணப்பங்களை உடனடியாக சிறப்பு கூட்டத்தை நடத்தி இந்து சமய அறநிலையத்துறை அவர்களுக்கெல்லாம் ஓய்வூதியம் வழங்குவதற்கு உண்டான ஆணையை பிறப்பிக்க வேண்டும் என்பதுதான் கோயில் பூசாரி நலச்சங்கத்தினுடைய கோரிக்கையாக எழுந்துள்ளது. இதைதான் தமிழ்நாடு முழுவதும் நாம் சுற்றுப்பயணம் செய்து மாவட்ட வாரியாக மாநாடுகளை நடத்தியும் இதைதான் எடுத்த உடனே 2 2021ல 2000 ரூபாய் பூசாரிகளுக்கு தரவதா அறிவிச்சாங்க, இது வரலும் கிடைக்கலையான்னு நம்ம கிட்ட தான் வந்து கேக்குறாங்க. நீங்க சொல்றதுதான் கொண்டு போய் அந்த அமைச்சர்கிட்டையும் நம்ம சொல்றோம், அறநிலையத்துறை அமைச்சர்கிட்டையும். ஆனா இது ஏற்கனவே கொடுத்த 2021லயே கொண்டு வந்த திட்டம், அறிவித்த அறிவிப்பு இதுவரையில் செயல்படுத்தல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்பதான் கடந்த மாதம் இந்த 2 மாதத்துக்கு முன்னாடி சட்டமன்ற கூட்டத்துல 1500 ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கார்கள். இன்னும் நிறைய திட்டங்கள் இருக்கு. நிறைய நம்ம பூசாரியுடைய கோரிக்கை நிறைய அரசாங்கம் செய்யணும். அரசாங்கம் வந்து நம்மளுக்கு ஒன்றும் பிச்சையெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. பெரிய திருக்கோயில வரக்கூடிய வருமானத்திலிருந்து தான் இந்த மாதிரி சிறிய திருக்கோயில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை அதிகமா கிராமப்புற பூசாரிகளுக்கு மாத ஊதியத்தை, அதிக மாத ஊதியத்தை கொடுக்கணும். எந்த கிராமத்திலையும் பாத்தீங்கன்னா அந்த திருவிழா டைம்ல மட்டும்தான் தட்டுல 15 விழுவும். மற்ற நாட்கள் பூராமே பூசாரி போய் பூஜை பண்ணிட்டு வர்றதுதான், ஒரு சல்லி பைசா கூட கிடைக்காது. கொடுத்திருந்தா நிறைய பூசாரிகளுக்கு திட்டம் கிடைச்சிருக்கும். ஆனால் கடந்த 5 ஆண்டுகளாகவே இதுவரை அந்த நலவாரியத்தின் மூலமாக எந்தவித திட்டமும் பூசாரிகளுக்கு கிடைக்கல. அதனால நிறைய பூசாரிகள் விரக்தியில் உள்ளார்கள். எனவே இதையெல்லாம் சரி செய்ய தமிழ்நாடு அரசு, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பூசாரி நலவாரியத்திலே அலுவல் சாரா உறுப்பினர்களை நியமனம் செய்ய வேண்டும். பூசாரி நலவாரியத்துக்கு அடையாள அட்டை மட்டும் வழங்கப்பட்டால் மட்டும் போதாது, 9 பேர் கொண்ட குழுவை தமிழக அரசு இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக அலுவல் சாரா உறுப்பினர்களை நியமித்தால்தான் பூசாரியுடைய பிரச்சனைகளையும் குறைகளையும் அங்கே பேச முடியும். எந்த அலுவல் சாரா உறுப்பினர்களை நியமனம் செய்யாமல் அங்க அதிகாரிகள் மட்டுமே பேசிக் கொண்டிருந்தால் எந்த திட்டமும் பூசாரிகளுக்கு கிடைக்காது. தமிழக அரசு உடனடியாக கிராமப்புற பூசாரிகள் நலவாரியத்தை செயல்படுத்தக்கூடிய நலவாரியமாக செயல்படுத்தி அதை அலுவல் சாரா உறுப்பினரை நியமனம் செய்ய வேண்டும். அந்த அலுவல் சாரா உறுப்பினர் நியமனம் செய்தால் மட்டும் போதாது, அதற்குரிய நிதியை ஒதுக்க வேண்டும். நிறைய அந்த அடையாள அட்டை வாங்குறதுக்கு கூட 100 ரூபாய் கட்டி தான் இந்த ஆன்லைன்ல பதிவு பண்றதா இருக்கு. நம்ம என்ன கேட்கிறோம்னா, அதுக்காக ஒரு 10 கோடி ரூபாய், ஒரு 20 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கணும் அரசாங்கம். வேற எந்த துறையிலிருந்து ஒதுக்கி தர வேண்டியதில்லை. அறநிலையத்துறையிலேயே நிறைய பணம் இருக்கு, அதுல இருந்து ஒதுக்கி தந்தால் இந்த கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பூசாரிகளுக்கு ஓய்வூதியம் மட்டுமல்ல, அந்த குழந்தைங்க படிக்கிறதுக்கு பணம், கல்விக்கு பணம், ரெண்டாவது வந்து வீடு கட்டுறதுக்கு, மற்ற நலவாரியத்தெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய கொடுக்குறாங்க. ஆனால் கிராமப்புற பூசாரிகள் நலவாரியம் மட்டும்தான் எல்லா நலவாரியும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்டிட தொழிலாளர் நலவாரியம் முதல் கொண்டு எல்லா நலவாரியும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, நிறைய தராங்க. ஆனால் பூசாரிகள் நலவாரியம் மட்டும்தான் செயல்படாமல் அடையாள அட்டையை மட்டுமே வழங்கிக் கொண்டிருக்கின்றது தமிழக அரசு. இதை மாற்றிக்கொள்ள வேண்டும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய பூசாரிகள் பணி மட்டும் செய்யவில்லை, இந்து சமுதாயத்தை பாதுகாவலராக இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய பூசாரிகள். நம்முடைய இந்திய திருநாட்டை எல்லையிலே நம்ம ராணுவ சிப்பாய்கள் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போல கிராமப்புறங்களில் இருக்க பூசாரிகள் இந்து சமுதாயத்தை பாதுகாக்கக்கூடிய அரணாக திகழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நம்முடைய கிராமப்புற பூசாரிகள். அவர்களை பாதுகாப்பது தமிழக அரசு. தமிழக அரசும் இந்து சமய அறநிலையத்துறை தான். இந்து சமய அறநிலையத்துறை அதிக நிதி ஒதுக்கி பூசாரிகளுடைய நிறைகுறைகளை தீர்த்து வைக்க வேண்டும், அவருடைய கோரிக்கையை ஏற்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்துக்காகத்தான் தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட மாநாடுகளை நடத்தி நம்முடைய கோயில் பூசாரிகளுடைய கோரிக்கையை அரசு கவனத்துக்கு கொண்டு சென்றிருக்கின்றோம். இந்த வேளையிலே தற்பொழுது சட்டமன்ற தேர்தல் நெருங்குவதால் மாவட்ட ஏற்கனவே வந்து எல்லா கட்சிகள், அரசியல் கட்சிகளுக்கும் நம்ம கடிதம் அனுப்பிச்சிருக்கோம்.
இப்ப என்ன பண்ணிருக்கோம்னா, அந்த கோரிக்கை மனுவை சம்பந்தப்பட்ட அந்த மாவட்ட விருதுநகருக்குன்னா அந்த மாவட்ட அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட நம்ம அந்த மாவட்ட பொறுப்பாளர் மூலமாக நேரடியாக கொண்டு போய் இந்த பிரச்சனை எல்லாம் நம்ம ஏற்கனவே உங்க தலைமைக்கு அனுப்பிச்சிருக்கிறோம். இங்க இந்த மாவட்டத்துல இவ்வளவு பிரச்சனை இருக்கு, பூசாரி ஓய்வூதியம் கம்மியா இருக்கு, அவங்களுக்கு மாத ஊதியம் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் மாவட்ட பொறுப்பாளர்கள் அந்த அமைச்சரிடமோ சட்டமன்ற உறுப்பினரிடமோ அதை எடுத்து கூறி தேர்தல் அறிக்கையிலேயாவது அதை வெளிவர செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த கூட்டமானது தற்பொழுது ஆலோசனை கூட்டமாக கூட்டப்பட்டு கருத்து கேட்கக்கூடிய கூட்டமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டத்தை சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்துள்ள நம்ம மாவட்டத்தினுடைய தலைவர் நம்ம கருப்பையா அண்ணன் அவர்களுக்கும், மாவட்ட பொருளாளர் நம்முடைய திருப்பாற்கடல் அவர்களுக்கும், மற்றும் நரிக்குடியைச் சேர்ந்த அண்ணன் மாரியப்பன் மற்றும் இதர பொறுப்பாளர்களுக்கும்.